ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி முருங்கைக்காய் வச்சு ஒரு வத்தல் பண்ணிடலாம். எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். நிறைய பேர் வீட்டில் வந்து மரம் இருக்கும், நிறைய காயாக வரும். ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வரல தான் நம்ம வீட்டில் செய்யவும் முடியும். பக்கத்தில் பக்கத்தில் கொடுத்தாலும் வந்து எங்கள் வீட்டில் இருக்குது வேண்டான்னு சொல்லிடுவாங்க. வேஸ்ட் ஆகாமல் நம்ம வந்து நிறைய காய் உங்களுக்கு கிடச்சிதுன்னா நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாமல் வத்தல் பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். இதில் வந்து பிஞ்சு காய் எல்லாமே முத்தல் எல்லாம், முத்தல் கிடையாது, சோத்துக்காயின்னு சொல்லுவாங்க. நல்லா தான் இருக்கும். இதில் வந்து பிஞ்சும் கலந்துருக்கு, எல்லாமே பிஞ்சு காயும் கலந்துருக்கு. நான் எல்லாத்தையும் வந்து அரிஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, நான் எல்லா காயும் அரிஞ்சிட்டேன். இப்போ நல்லா வந்து சுத்தமாக வந்து இந்த ரெண்டு தண்ணியில் நல்லா சுத்தமாக கழுவிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, நல்லாவே சுத்தமாக கழுவிட்டேன். ஒரு அகல பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டுங்க. கல் உப்பு ஒரு கைப்பிடி அளவு போடுங்க. இது வந்து ஒரு 2 கிலோ 2.5 கிலோ இருக்குங்க முருங்கைக்காய். அதுக்கு நம்ம ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். அதை நல்லா போட்டு குலுக்கிடலாம். நல்லா குலுக்கிட்டேங்க. ஃபுல்லாகவே வந்து நல்லா குலுக்கி விட்டு எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி ஆக்கியாச்சு. இப்போது ஒரு இட்லி செட்டில் தண்ணி வச்சிடலாம். இட்லி செட்டில் தண்ணி வச்சுட்டேங்க. தண்ணி நல்லா காயட்டும். உள்ளே லாஸ்ட்டு தட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து 2 ஷிஃப்ட்டாக வந்து இதை வந்து போட்டு ஆவியில் வேக வைக்க போகிறேன். தண்ணியில் போட்டு வேக வைக்க வேண்டாம். ஆவியில் வேக வச்சோம்னா நம்ம சத்துக்கள் அழியாமல் அப்படியே இருக்கும். நம்ம வந்து வெயிலில் காய வைக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இட்லி செட்டில் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ 2 பாதியாக போடலான்னு நினச்சேன், ஆனால் ஒரே ஷிஃப்ட்லேயே ஃபுல்லாக ஆயிடுச்சு. அழகாக க்ளோஸ் பண்ணிடலாம். இது வந்து அதிகமாக வேக்காடு கொடுக்கக்கூடாதுங்க, ஹாஃப் பாயில் தான் இருக்கணும். அதிகமாக வேகாயில் ஒரு 50% வெந்தால் போதும். நான் வெந்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன். க்ளோஸ் பண்ணியாச்சு. வெந்த பிறகு பார்க்கலாம். வெந்துருச்சா பார்ப்போம். ஒரு ஹாஃப் பாயில் வெந்துருச்சுங்க, போதும். இப்போ இதை எடுத்துடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து தட்டில் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. பாருங்க, நான் வந்து 2 ஷிஃப்ட்டில் வேக வைக்க முடியும்னு நினச்சேன், ஆனால் ஒரே ஷிஃப்ட்லேயே வந்து எல்லாமே வேக வச்சாச்சு. இப்போ இதை வந்து வெயிலில் நல்லா காய வச்சிடலாம். இது வந்து குழம்பு வைக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, காஞ்ச பிறகு நம்ம வந்து இட்லி பொடி செய்யலாம். முருங்கை பவுட்ராக்கி பல விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். நான் எப்படின்னு அப்புறம் சொல்கிறேன். இப்போ இதை காய வச்சிடலாம். முருங்கைக்காயில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. இந்த மாதிரி அரிசி கவர் ஷீட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை போட்டுங்க. ஏதாச்சும் கிளாத்தில் அப்படியே போட்டுடலாம். ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்காது. நம்ம வந்து இந்த முறையில் நம்ம காய வச்சோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சீக்கிரம் காஞ்சிரும் நம்மளுக்கு.
நல்லா பரவலாக பண்ணி விட்ருங்க. ஒன்று மேலே ஒன்று இல்லாமல் அப்படியே பரவலாக காய வச்சுருங்க. அடிக்கிற வெயிலுக்கு 2 நாள்லேயே காஞ்சிரும் போல். ஆனால் 5 நாள் நல்லா சாலிடாக 5 நாள் 4 நாள் தாராளமாக காய வைக்கணும். காய வச்ச பிறகு உங்களுக்கு நான் காட்டுறேன். இன்றைக்கி ரெண்டாவது நாளுங்க. ரெண்டாவது நாள்லேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி காஞ்சிருச்சு பாருங்கள். அப்படியே மொட மொடன்னு இருக்குது. இன்னும் ஒரு 2 நாள் வெயிலில் வச்சுருவோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் காட்டுறேன். அவ்வளோதாங்க. இன்னையோட நல்லா 5 நாள் நல்லா சூப்பராக காஞ்சிருக்கு. நல்ல வெயில் டைமில் நான் இந்த வத்தல் போட்டதுனால ரொம்ப வேகமாக காஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ வந்து உடையிற மாதிரி இருக்கணும் நல்லா. அப்படி தொட்ட உடனே எப்படி நொறுங்குது பார்த்தீங்களா, அழகாக இந்த மாதிரி நொறுங்குது. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இவ்வளோத்தையும் உங்களுக்கு நான் வந்து செய்து காட்ட போகிறதில்ல. உங்களுக்கு நான் இதில் ஒரு டிஷ் பண்ணி காட்டுறேன். இது மாதிரி ஒரு டப்பா, பிளாஸ்டிக் டப்பாவோ பெரிய எவ்வளோ முருங்கைக்காய் நீங்கள் செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு காற்று போகாத டப்பாவில் போட்டு நல்லா சாதாரணமாக வெளியவே வைக்கலாம். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா காஞ்சிருக்கிறதுனால இது ஒன்றுமே ஆகாதுங்க. எப்போ வேணாலும் நீங்கள் சாம்பார், காரக்குழம்பு, கருவாட்டு குழம்பு, இந்த மாதிரி எந்த குழம்பு உங்களுக்கு விருப்பப்பட்ட குழம்பு எந்த குழம்பு வைக்கிறீங்களோ அதில் லாஸ்ட்டாக அதை ஏற்கனவே வெந்ததுன்றதுனால அதிகமாக வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து எல்லாம் போடுறம்போது போட்டு இந்த ஃப்ளேவர் கண்டிப்பாக அதில் ஒன்றுமே ஆகாதுங்க. ஃப்ளேவர் அப்படியே தான் இருக்கும். குச்சி மாதிரிலாம் இருக்காது. கரெக்டாக குழம்பு நம்ம இறக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னே நீங்கள் வந்து இது நல்லா 2 கைப்பிடி அளவு ஃபுல்லாக வந்து தூவி விட்டுட்டு ஒரு கொதி வர விட்டு இறக்குனீங்கன்னா, சாம்பார் வைக்கிறதா இருந்தால் கூட சாம்பார்லாம் முடித்து கரெக்டாக வந்து நீங்கள் வந்து அந்த பருப்பு தூக்கி ஊற்றினோடனே நீங்கள் இந்த முருங்கைக்காவை தூக்கி போட்டு நல்லா ஒரு கொதி வர விட்டு இறக்குனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வைக்கலாம். முருங்கைக்காய் சீசன் இல்லாத டைமில் இந்த மாதிரி வந்து நிறைய கிடைக்கும் போது நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னா வாங்கி செய்யுங்க. கிடைக்காத பட்சத்தில் தான் நான் உங்களுக்கு இந்த வத்தல் செஞ்சு காட்டுறேன். அடுத்து இதில் வந்து ஒரு இட்லி பொடி எப்படி செய்யலான்னு சொல்லி நான் சொல்கிறேன். குழம்பு வச்சு காமிச்சோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால் நான் ஒரு இட்லி பொடி செஞ்சு காமிச்சிடுறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம்.
இப்போ இந்த முருங்கைக்காவை எல்லாத்தையும் வந்து நொறுக்கி மிக்சி ஜாரில் போட்டுடலாம். பவுட்ரு பண்ணிடலாம். இந்த மாதிரி நொறுக்கி போட்டோம்னா நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் எல்லாத்தையும் நொறுக்கி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். கையிலேயே நொறுக்கி போட்டுடலாம். போட்டேங்க. நான் 2 பாதியாக போட்டுக்க போகிறேன். மொதல் ஒரு சுட்டு போடுறேன், ரெண்டாவது ஒரு பாதி போடுறேன். இப்போ அரைச்ச உடனே காட்டுறேன்.
பாருங்கள், பாதி அரைப்பட்டு இருக்குது. இதுக்கு மேலேயே வந்து இதையும் போட்டுக்கலாம். இதையும் வந்து ஒரே வாட்டியாக போட்டு எல்லாத்தையும் தூள் பண்ண பாருங்கள். இந்த மாதிரி விதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் நம்ம சாதாவாக வந்து சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி இட்லி பொடியாக செய்யும்போது கண்டிப்பாக வந்து இதோட மருத்துவ குணம் முழுசாக நம்மளுக்கு கிடைக்கும். முருங்கைக்காய் வேர்லேருந்து காம்புலேருந்து எல்லாமே சதை கீரை எல்லாத்துலேயும் மருத்துவ குணம் ரொம்பவே இருக்குங்க. முருங்கைக்காய் கீரை இருந்துச்சுன்னா, வீட்டில் மரம் இருந்துச்சுன்னா எல்லாத்தையுமே நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ நல்லா ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணிடலாம். அப்புறமா நம்ம இட்லி பொடிக்கு என்னெல்லாம் போடலான்னு சொல்லி பார்ப்போம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அரைப்பட்டு இருக்குது. இப்போ வந்து இதை வந்து லைட்டாக வந்து நம்ம வந்து ஜல்லாடையில் ஜலிச்சிக்கலாம். ஆனால் கப்பிகள் எதுவும் வராது. உங்களுக்கு ஒரு டவுட்டு வரும், முருங்கைக்காய் குச்சி தோல் மாதிரி இருக்குமே, நம்ம வந்து சதையை எடுத்துகிட்டு தோலை கீழே தானே போடுவோம், அதை போய் இவங்க பவுட்ரு பண்ணுறாங்களே நினைக்காதீங்க. இதை வந்து நம்ம ஜலிச்சுட்டு அந்த விதை, அதில் இருக்கிற சதை, அடுத்து வந்து அந்த தோல் பகுதி எல்லாத்துலேயுமே மருத்துவ குணம் இருக்குங்க. ஃபாரின்லலாம் வந்து முருங்கைக்கீரைக்கும் முருங்கைக்காய்க்கும் அவ்வளோ ஒரு டிமாண்டு. நம்ம நாட்டில் தான் மதிக்கிறதே கிடையாது. இதை ஜலிச்சிக்கலாம். இப்போ ஒரு ஜல்லடையில் போட்டு ஜலிச்சிடலாம். இப்போ இதில் வந்து இவ்வளோ கப்பிகள் வந்திருக்குங்க பாருங்கள். இப்போ இதையும் வந்து நம்ம மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். நான் இதையும் இன்னொரு முறை நான் வந்து அரைச்சிட்டேன். கொஞ்சம் கூட வேஸ்ட்டு பண்ணாமல் இதையும் நம்ம சலித்து இருக்கிற கொஞ்சம் தான் ஒரு டீஸ்பூன் அளவு வேஸ்ட் ஆனால் ஆகிட்டு போகுது. நம்ம வந்து இது போட்டுடலாம். அவ்வளோதான். நம்மளுக்கு அந்த கொஞ்சம் முருங்கைக்காய்க்கு இவ்வளோ பொடி கிடச்சிருக்குங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்படியே கூட நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்தலாங்க. இப்போது இந்த முருங்கைக்காய் இட்லி பொடியை செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேங்க. இந்த மொச்சப்பயிர் வந்து இந்த மொச்சப்பயிருக்கும் இந்த முருங்கைக்காயும் சம்மந்தம் இருக்குது. இதில் இருக்கிற மருத்துவ குணத்தை விட 100 மடங்கு இதுலேயும் அதிகமாக இருக்குது. இந்த வாங்கினீங்கன்னா நீங்கள் கருப்பு மொச்சை வாங்கி ஒரு முறை செய்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு 50 கிராம் கருப்பு மொச்சை, பாசிப்பருப்பு எல்லாம் சம அளவு தான் எடுத்திருக்கேன். 50 கிராம் பாசிப்பருப்பு, பொட்டுக்கடலை, இந்த கருப்பு மூக்கடலை வரும் இல்லைங்களா, முழு பொட்டுக்கடலை, அது, உளுந்து ஒரு 50 கிராம். இப்போ இந்த பவுட்ரு பண்ணது இருக்குது. ஒரு பூண்டு, கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவு பெருங்காய பவுடரு, கருவேப்பிலை நம்ம எவ்வளோ இஷ்டமோ அது போட்டுக்கலாம்.
இப்போது ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. எண்ணெய்லாம் எதுவுமே ஊற்ற வேண்டாம். இப்போது இந்த மொச்சப்பயிரை அப்படியே லைட்டாக ஒரு 3 நிமிஷம் இதை வெறுமனையாக வறுப்போம். அப்புறமா வந்து மற்ற பருப்பெல்லாம் போட்டுடலாம். லைட்டாக வறுப்பட்டோம், வாசம் வரும். வறுப்பட்டுச்சுன்னா அது வரலும் இருக்கட்டும். இந்த மொச்சை பயிரோட முதல்ல வந்து இந்த பூண்டையும் தொலியோடவே போட்டுங்க. தோலோடவே போட்டுக்கிறேன். நான் முதல்ல க்ளீன் பண்ணாமல் போயிட்டேன். இதோடு சேர்த்து இதையும் சேர்த்து வறுத்துடலாம். லைட்டாக வாசனை வர ஆரம்பிச்சிச்சு. அப்படியே குண்டு குண்டாக மாறுது பாருங்கள். இதுலேயே வந்து பாசிப்பருப்பு எடுத்து போட்டுடலாம். அடுத்து கடலைப்பருப்பு, இது உளுத்தம்பருப்பு. கடலைப்பருப்பு நான் சேர்க்கலை, அதுக்கு பதில் பொட்டுக்கடலை. இது எல்லாத்தையுமே வந்து முதல்ல வந்து மொச்சப்பயிரை நல்லா வறுக்கிறதுனால இது வந்து அந்த அளவுக்கு வந்து டக்குன்னு வறுத்துரும். எப்படி வாசனை கமகமன்னு அடிக்குது பாருங்கள். இந்த வாசனை வந்த பிறகு தாங்க இந்த மற்ற பருப்புங்கள்லாம் போடணும். தீயை வந்து கொஞ்சம் குறைச்சே வச்சுக்கோங்க. நல்லா வறுப்படட்டும். இதுலேயே இந்த கருவேப்பிலையும் பச்சை கருவேப்பிலைங்க, அதனால் இதுலேயே போட்டு எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துடலாம். அப்போ கரெக்டாக இருக்கும். இந்த கருப்பு மொச்சை வந்து பார்த்திங்கன்னா அந்த கவுண்டிங் கம்மியாக இருக்குது சொல்லுவாங்க இல்லைங்களா. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து இட்லி பொடி செய்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லதுங்க. அடிக்கடிக்கு உணவில் வந்து சேர்த்துக்கணும். மொச்சை பயிராக சாப்பிட இஷ்டம் இல்லைன்னா இந்த மாதிரி இட்லி பொடியாக செஞ்சு கூட நம்ம சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லதுங்க. இந்த கருப்பு மொச்சையை பற்றி நீங்கள் வந்து கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்கள். நிறையவே வந்து பெனிஃபிட் நிறையவே இருக்குது. நம்ம எப்பவுமே போல் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு அப்படின்னு சொல்லிட்டு இதையே போட்டு இட்லி பொடியாக செய்யாமல் நம்ம வந்து ஹெல்த்தியான பயிர் வகைங்களை வந்து இந்த மாதிரி இட்லி பொடியாகவும் செஞ்சு நம்ம வந்து விருப்பப்பட்டவங்களுக்கும் கொடுக்கலாம், வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம், எல்லாரும் சாப்பிட்லாங்க. இது எல்லாம் வறுப்பட்ட பிறகு ரொம்ப அருமையான ஒரு வாசனை வருங்க. அந்த அருமையான அரோமான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த வாசனை. நல்லா ஏற்கனவே பெருங்காயம் வறுத்து தான் நான் பொடி பண்ணி வச்சுக்கிறேன். அதனால் அது லாஸ்ட்டாக நம்ம போட்டுக்கலாம், இதோட போட தேவையில்லை. நீங்கள் வறுக்காத பெருங்காயம் கட்டி வச்சுருந்தீங்கன்னா இதோடவே சேர்த்து அதையும் சேர்த்து வறுத்துக்குங்க. அவ்வளோதான். இந்த பருப்பு வந்து ரொம்ப கருக்கக்கூடாது பாருங்கள். இதுதான் டைமிங்கு. கருவேப்பிலையும் பொரிஞ்சிருச்சு, எல்லாமே பொரிஞ்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் இந்த சூடு கடாயிலேயே அப்படியே அந்த பருப்பு இருக்கட்டும். ஆறின பிறகு நம்ம பொடி பண்ணிடலாம். இப்போது நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பெருங்காயத்தை இதில் போட்டுட்டு இந்த முருங்கை பொடி இருக்கு இல்லைங்களா, முருங்கை காயோட பொடி இதையும் வந்து இதில் போட்டுடலாம். கேஸ் ஆஃப் பண்ணியாச்சுங்க. கேஸ் ஆன் பண்ணிவிட்டு போட்டுறாதீங்க. சும்மா வந்து ஏற்கனவே வந்து வேக வச்சு நம்ம வந்து காய வச்சு தான் பவுட்ரு பண்ணியிருக்கோம். இதோட அந்த சூடு கடாயில் போட்டு லைட்டாக வந்து கொஞ்சம் அப்படி வறுக்கும்போது நம்மளுக்கு நல்லாவே வந்து இன்னும் கொஞ்சம் நைஸாக, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கு இல்லைங்களா அந்த பவுடரு, இன்னும் கொஞ்சம் நைஸாக ஆகும். அதுக்காக தான் இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இதில் சூடில் கலக்கும்போது கம கமன்னு வாசனையாக இருக்குங்க இந்த இட்லி பொடி. நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். இப்போ நைஸாக வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாங்க. இப்போது அதே ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அந்த பவுட்ரு எடுத்துகிட்டு அந்த கடாயில் கொஞ்சமாக வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு 10-12 காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா வந்து இது அந்தளவுக்கு காரம் அதிகமாக இருக்காது. நீங்கள் காஷ்மீரி மிளகா கிடச்சிதுன்னா அதையும் வாங்கிக்கோங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இது சாதா மிளகா தான். இது உப்பு போட்டு வறுக்கும்போது நம்மளுக்கு வந்து நெடியே அடிக்காதுங்க. அப்படியே வந்து நம்ம வந்து அந்த இட்லி பொடியில் கொட்டிக்கலாம். அரைக்கும்போது லேசாக வறுப்பட்டால் போதும். நான் சிம்மில் தான் வச்சு செய்கிறேன். நான் ஒரு 10-12 மிளகா போட்டிருக்கேங்க. நல்லா வறுப்பட்டோம். காஞ்ச மிளகா நல்லா வறுப்பட்டுடுச்சுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். லேசாக கொஞ்சம் ஆறட்டும். இதை ஒரு ஜாரில் போட்டுடலாம். முதல்ல இதை வந்து ஒரு துருவு துருவிட்டு வந்துடலாம். இதை துருவிட்டு வந்துடலாம். அப்புறமா வந்து அது மேலே பொடியை போடுவோம். இந்த மாதிரி துருவிட்டு போடும்போது நம்மளுக்கு ஈஸியாக அரைப்படும். அவ்வளோதாங்க. நான் எல்லாத்தையுமே போட்டேன் ஒரே ஜாரில். நல்லா வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. நல்லா வந்து நான் கொர கொரப்பாக அரைச்சிட்டேன். ஓரளவுக்கு இந்த பக்குவத்தில் இருந்தால் போதும். அதே மாதிரி இது இட்லி தோசை மட்டும் இல்லைங்க, இதை வந்து நம்ம வந்து டிஃபனுக்கும் சாப்பிட்டுக்கலாம். சாரிங்க, சாதத்துலேயும் சாப்பிட்டுக்கலாம். டிஃபனுக்குன்னு சொல்லிட்டேன். இட்லி தோசை தொட்டு சாப்பிட்டுட்டு சாதத்துலேயும் வந்து கொஞ்சமாக போட்டு நெய் ஊற்றியோ இல்லை நல்லெண்ணெய் ஊற்றியோ நம்ம சாப்பிட்லாங்க. ரொம்ப ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டு அதிகமாக இருக்குது இந்த இட்லி பொடியில். அவ்வளோதாங்க. ஒரு பவுலில் போட்டாச்சு. இது வந்து ஒரு 3 நாளைக்கு நல்லா வந்து யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. எங்கள் வீட்டில் நான் இது இந்த மாதிரி ஸ்டைலில் நான் செய்தேன்னா அள்ளி அள்ளி தோசையில் போட சொல்லுவாங்க. அள்ளி அள்ளி போட்டு 2-3 நாள்லேயே இட்லி பொடியை காலி பண்ணிவிடுவாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ தேவைக்கு செய்திருக்கேன். நான் இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சமாக தான் செய்து காமிச்சிருக்கேன். எல்லா முருங்கைக்காலையும் செய்யலை. முருங்கைக்காயில் வந்து இட்லி பொடியும் இந்த மாதிரி செய்துக்கலாங்க. இதில் போட்டுக்கிற எல்லா பொருளுமே பெனிஃபிட்டான பொருள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.